எல்லா புகழும் இறைவனுக்கே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Yagashan ideas. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மாஷா அல்லாஹ், எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் சேஃபாக இருக்கோம். இன்றைக்கி காலிஃப்ளவர் சில்லி பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது போய் கடையில் வாங்கிட்டு நம்ம அமௌண்ட் செலவு பண்ண தேவையில்லை. ரொம்ப சூப்பராக வீட்டிலையே சட்டுன்னு செய்கிற ஒரு டிஷ் தான். ரொம்ப ஹெல்த்தி. கடையில் போய் வாங்கும்போது பழைய எண்ணெய் யூஸ் பண்ணி செய்வாங்க. வீட்டில் யூஸ் பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷான ஆயிலை தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் தான் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் 2-3 டைம்ஸு தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ வாஷ் பண்ண காலிஃப்ளவரில் சுடு தண்ணி வந்து ஆட் பண்ணி ஒரு 15 நிமிஷம் நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் அதில் இருக்கிற புழுவெல்லாம் நீங்கி வந்துடும். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த சுடு தண்ணியிலலாம் வடிகட்டி எடுத்துருங்க. ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு வடி பாத்திரம் வச்சு வடிகட்டிக்கோங்க. இப்போ அதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுட்ரு, 1 table spoon cornflour மாவு, 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, கடைசியாக அரை லெமன். நான் மீடியம் சைஸ் காலிஃப்ளவர்னால அரை லெமன் புழிஞ்சிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய காலிஃப்ளவராக இருந்தால் ஒரு லெமன் புழிஞ்சிக்கோங்க. கடைசியாக கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து கையால் நல்லா எல்லா இடமும் மசாலா தடவுற மாதிரி பெரட்டிக்கோங்க. இது மேக்ஸிமம் 1 மணி நேரமாவது ஊறணும். அப்போ தான் காலிஃப்ளவரில் நம்மளுக்கு மசாலா நல்லா பிடிச்சி வரும். ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு வடை சட்டி வச்சு ஆயில் போட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ காலிஃப்ளவரை ஒன் பை ஒன்னாக எண்ணெயில் போடலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட மசாலு வடை சட்டியில் ஒட்டவே இல்லை. பெரிய காலிஃப்ளவராக இருக்குதுன்னா இன்னும் மசாலா கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு ஸ்பூன் அதிகப்படுத்திக்கோங்க. கடையில் வாங்குகிற டேஸ்ட்டை விட இந்த மாதிரி மசால் செஞ்சு வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு, ஹெல்த்தியாகவும் இருக்குது. ஏன்னா கடையில் வந்து பழைய ஆயில் யூஸ் பண்ணி தான் செய்வாங்க.
வீட்டிலன்னும் போது நம்ம ஃப்ரெஷ் ஆயிலை யூஸ் பண்ணி தான் செய்வோம். ஏன்னா குழந்தைங்கள விஷயத்தில் நம்ம ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து தான் செய்கிறது. இன்ஷா அல்லாஹ் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்த்துட்ருக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் my videos.